ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீண்ட நாளுக்கு பிறகு நாங்கள் ஒரு காணொளி ஒன்று போட போகிறோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்களுக்கு சம்மர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த மரங்கள் ஒன்றும் இலை வைக்காது, புல்லுகளும் பச்சையாக வராது. ஏனெண்டா இப்போ தான் எல்லாம் சினோ எல்லாம் கரைஞ்சு சூரியன் வந்து எங்களோட நாட்டை எட்டி பார்க்குற கட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறார். இனித்தான் எங்களுக்கு இலை வைக்கும். இலை வச்சா தான் சம்மர் தொடங்கும். இப்போ பாருங்க, இப்படித்தான் இருக்கும் மரங்கள். நான் பிறகு கொஞ்சம் காலம் போக உங்களுக்கு காட்டுறேன் இந்த மரங்கள் எல்லாம் எப்படி வளர்ந்துருக்கும் என்று பாருங்க. பச்சை பசையிலண்டு வந்துடும். இப்போ பார்க்கல எங்களுக்கு எல்லாமே காஞ்சு ஒரு பாலைவனத்தின் இதைத்தான் காட்டும். பாலைவனத்தில் எப்படி மரங்கள் இது காஞ்சு போய் சருகாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது ஒன்றும் சாக இல்லை, எல்லாம் இலை உதிர்ந்து தடி மட்டும் இருக்குது. இது இன்னொரு பதினஞ்சு இருபது அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள தந்த அரும்புகள் எல்லாம் வெளியே வர வலிக்கிட்டும். வெளியே வந்தால் இலை கட கடண்டு வந்து சேர்ந்துடும். நான் அப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த கல்கேரியில் எங்களுக்கு இந்த குளிர்லேருந்து பாதுகாக்கிற எல்லாம் இந்த ரொக்கி வியூ ம மவுண்டன் என்ற அந்த மலைகள் தான். பாருங்க, அந்த மலைத்தொடர் அப்படியே இருக்குது. அது அதில் வந்து பிளேன் போகுது. அந்த பிளேன் ஏர்போர்ட்டும் பக்கத்தில் தான் இருக்குது, எங்களோட கல்கேரி ஏர்போர்ட். இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியல, லேண்ட் பண்ணி கொண்டு போகுது பிளேன். இதில் இருக்கிறது ஒரு சப்பே ஸ்டேஷன் ஒன்று, ரயில் ஸ்டேஷன். இந்த ரெயின் வந்து இது வந்து டவுன் டவுனுக்கு போகும். நாங்கள் டவுன் டவுனில் வேலைக்கு போகிற ஆட்கள் கூடுதலாக ட்ரெயினை தான் யூஸ் பண்ணுவோம். ஏனென்று சொன்னால் அது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே டவுன் டவுன் போய் சேர்ந்துடும். நாங்கள் பஸ்ஸில் போகிறோண்டா ஒரு இருபது நிமிஷம் பிடிக்கும். மற்றது இந்த ஸ்டொப்பில் நின்று நின்று ஸ்டொப் லைட்டுகளில் நின்று நின்று போ போ போகிறது கொஞ்சம் லேட்டாக போகும். அதால் நாங்கள் கூடுதலான ஆட்கள் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் யூஸ் பண்ணுறது இந்த ரெயின் தான். இது வந்து ஃபாஸ்ட்டாக போயிடும். இப்போ பாருங்க, பிளேன் வந்து லேண்ட் பண்ண போகுது. அதில் தெரியுது நம்புறேன். இது வந்து ஏர்போர்ட் அண்டி இருக்கிறபடியாக இந்த பிளா பிளேன் வந்து லேண்ட் பண்ணது பாருங்க. இந்த பாருங்க, இப்போ கல்கரி நோர்த் ஈஸ்டில் நிற்கிறோம். நோர்த் ஈஸ்டில் கல்கரியில் எல்லா சைட்லும் ஒரு ஸ்மால் சிட்டிஸ் இருக்குன்னு தானே. இப்போ நாங்கள் இருக்கிற சிட்டி வந்து ஒயிட் கோன். ஒயிட் கோனுக்கு பக்கத்தில் தான் எங்களோட ஹாஸ்பிட்டல் இருக்குது, பீட்டர் லோயிட் ஹாஸ்பிட்டல். அங்கே தான் நாங்கள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிண்டா இங்கே தான் வரணும். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் வரணும். கடையெல்லாம் கூடுதலாக இருக்குது இந்த ஏரியாவில். இது எங்களோட வீட்டில் இருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இங்கே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேரலாம். ட்ரெயினில் வாரண்டா குயிக்காக வந்துடலாம். பஸ்ஸில் வாரண்டா பத்து நிமிஷம் எடுக்கும். காரில் பஸ்ஸில் வாரண்டா. பாருங்க, இப்போ எங்கே பார்த்தாலுமே புல்லெல்லாம் காஞ்சி தான் இருக்கும். ட்ரெயின் போகுது பாருங்க. இப்போ பாருங்க, இந்த பெருசாக தெரிகிற பில்டிங் தான் எங்கட ஹாஸ்பிட்டல். இது பீட்டர் லோயிட் ஹாஸ்பிட்டல். இங்கே கூடுதலாக நோர்த் ஈஸ்டில் இது ஒரு ஹாஸ்பிட்டலும் தான் இருக்குது. கல்கரியில் வந்து north north east, south east, south west and அப்படி தான் ஹாஸ்பிட்டல்கள் இருக்குது. இது வந்து எங்களோட கல்கேரி நார்த் ஈஸ்ட் ஹாஸ்பிட்டல். அது சரியான பெரிய ஹாஸ்பிட்டல். அது மட்டும் இல்லை, லேக் இப்போ வேறு தூர இடங்களுக்கு இருக்கிற இருந்து வார எமர்ஜென்சிக்கு ஹெலிகாப்டரில் வந்து இறக்கக்கூடிய மாதிரி வசதியெல்லாம் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது. எமர்ஜென்சி ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கு வசதியாக மேல் மேலே உள்ள தளத்தை அதுக்கு யூஸ் பண்ணினோம். பாருங்க, இதுதான் ஹாஸ்பிட்டல் நேம், பீட்டர் லாயிட் கொஸ் சென்டர் ரெண்டு போட்டிருக்கிறாங்களா. ஆனால் எமர்ஜென்சி இதுக்கு பேர் ஹெச் போட்டிருக்கிறபடியாக ஹாஸ்பிட்டல் தான். இங்கே எங்களுக்கு எமர்ஜென்சி என்று மட்டும்தான் போடுவாங்க. இதில் நிற்கிறது தான் எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ், இஎம்எஸ் என்று போட்டிருக்கு பாருங்க. எமர்ஜென்சிக்கு நாங்கள் நைன் ஒன் ஒன் கோல் பண்ணினா உடனே வருவாங்க. இந்த ஆம்புலன்ஸ் தான் வரும். இப்போ பாருங்க, எங்களோட கல்கேரி இந்த அழகை பாருங்க. ஒரு க்ளவுடியான வானத்தில் நாங்கள் இப்போ பார்க்கல பார்க்க இது வந்து கார் சேல் பண்ணுற இடம்.
இங்கே வந்து இந்த மெட்னாஸ், டிம்கொட்டன் அதுகளில் தான் கூடுதலான ஆட்கள் அவசரத்துக்கு சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு போகணும். கூடுதலாக வேலை போகிற ஆட்களும் அதை இதுக்கு தான் போகணும். இது ரைட் த்ரூவில் போய் வேண்டலாம். இப்போதைக்கு எங்களோட நோர்த் ஈஸ்ட் இப்படித்தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் காலம் போக நான் திருப்பி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பாருங்க, நாங்கள் honk honk மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த சிக்னல் விழுந்தா தான் நாங்கள் அங்கால போகலாம். honk honk மார்க்கெட்டில் ஏசியன் ஃபுட் எல்லாம் இருக்குது. அங்கே போய் எல்லாம் வேண்டலாம். உங்களுக்கு தேவையான பழங்கள், மீன், இறைச்சி வகை, மரக்கறி வகையெல்லாம் வேண்டலாம். இப்போ நாங்கள் அதைத்தான் அங்கே என்ன விலை போகுது என்ன மாதிரி என்று காட்டுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் honk honk மார்க்கெட்டுக்குள்ளே திரும்புறதுக்காக வெயிட் பண்ணி இப்போ நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். இங்கே கூடுதலாக எல்லாமே எல்பிலாம் போடுவேணும். மேங்கோ பாருங்க, இது பப்பாயா, பப்பா பழம். பப்பா பழத்தின் விலையை பாருங்க, eight dollar and twenty cent twenty nine cent. பலாப்பழம் வந்து ஒரு ரூபா நாற்பத்தொம்பது சம் பாருங்க.
After almost a month, nilabas na nila ako. Tapos,
இப்போ நாங்கள் மீன் இருக்கிற பக்கம் பார்க்க போவோம். பாருங்க, இது வந்து இறால் பாக்ஸ். இது நானூறு கிராம். இதுதான் விலை.
இதுக்கும் இறால் தான். இதில் இருபது தொடக்கம் முப்பது இறால் இருக்கும். முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி ரெண்டு டாலர் அண்ட் தொண்ணூற்றி ஒம்பது சென்ட்ஸ். இது வந்து இங்கே பம்பனோண்டு சொல்லுவினம் இந்த மீன். பாருங்க, இது வந்து எல்பி வந்து ஃபைவ் டாலர். இந்த ஏரியா எல்லாமே ஃபிஷ் தான். பாருங்க, ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு விலை போட்டிருக்கிறாங்க. இல்லை இந்த மீன்களோட பேர் இருக்கு. உங்களை விரும்பினத்தை எடுக்கலாம். இதுதான் இங்கே வந்து ராத்தல்ல தான், எல்பியில் தான் போடுவினோம் விலை. இது வந்து நெத்தலி மீன் பாருங்க. இது முந்நூறு கிராம், மூணு ரூபா நாற்பத்தொம்பது. எல்லாமே இங்கே ஃப்ரோசனில் தான் இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக ஃப்ரோசனில் இருக்கிறது தான். இது இந்த குஞ்சு மீன் சொல்லுவினம் தானே ஊரில் எல்லாம் குஞ்சு மீன். இங்கே பாருங்க, நூடில் ஃபிஷ்ன்னு சொல்லுவினம் இங்கே. இது வந்து குட்டி குஞ்சு மீன். அது இந்த விலையை பாருங்க. இது செவ்விலை, செவ்விலை. இது எல்பி வந்து ஆல்மோஸ்ட் ஒன்பது டாலர் வருது. வேறு கிலோ வந்து இருபது ரூபா, சாரி பத்தொம்பது ரூபா எண்பத்தி ரெண்டு சம், பத்தொம்பது டாலர் எண்பத்தி ரெண்டு சம். இங்கே பாருங்க, இது காட் சிக்கன். இங்கே எல்லாமே ஃப்ரோசனில் தான் இருக்கும். இது கீரி மீன், சூற சூற மீன். இது நெத்தலி மீன். இந்த செக்ஷன் ஆல்சோ எல்லாமே மீன் மீனும் இறாலும் தான் இருக்கும். பாருங்க, இதுதான் எங்களோட பால் கேன். இப்படி இப்படி தான் இருக்கும் பால். பாருங்க, இது ஒவ்வொரு பெர்சன்டேஜ்லையும் இருக்கு இந்த பால். இங்கே இது த்ரீ பர்சன்டேஜ் பாருங்க.
இது வந்து இதுவும் த்ரீ பர்சன்டேஜ், இது வந்து டூ பர்சன்டேஜ். இப்படி இப்படி தான் எங்களுக்கு இங்கே பால் இருக்குது. இது முட்டை. முட்டை இந்த விலையை பாருங்க. இதில் முப்பது முட்டை இருக்கும். பன்னெண்டு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சென்ட்ஸ், பன்னெண்டு டாலர் அண்ட் தொண்ணூற்றி ஒன்பது சென்ட்ஸ். முப்பது முட்டை. சிவப்பு முட்டையும் இருக்குது, வெள்ளை முட்டையும் இருக்குது. வெள்ளை முட்டை வந்து விலை குறைவு. இங்க பாருங்க, பதினோரு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சென்ட்ஸ். இது பன்னெண்டு உள்ளது. இது பாருங்க, பாலின் விலை ஏழு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சென்ட். இது பான்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு விரும்பினா பான். இங்க பாருங்க, இது வந்து ஒவ்வொரு விதம் விதமான இதில் செய்திருப்பினோம். பாருங்க, இதுக்குள்ள குக்கீஸ், நூடுல் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இறைச்சி பக்கத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, இது இறைச்சி. இது வந்து ஹாட் சிக்கன். இது வந்து ஹாட் சிக்கன் சொல்கிறது. இந்த இது பாய்லர் கோழி இல்லை, மற்ற கோழி. அதைத்தான் ஃப்ரெஷ் சிக்கன் போன் அண்டு போட்டு கிடக்கு. ஆனால் கூ இது போன் போன் மட்டும் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து இந்த இந்த இது லெக்கெல்லாம் சாப்பிடுவாங்க சில நாட்டுக்காரர். அதால் எல்லாமே இங்கே வச்சிருப்பாங்க. இஞ்சால ஃபிஷ் மீன். இந்த மீன் வந்து சால்மன். இந்த ஒரு ஒரு இது இந்த பீஸின் விலை தான் இதில் போட்டு கிடக்கு. ஒவ்வொரு பீஸ் பீஸாக இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு விலை போட்டிருக்குறாங்க. இதோட கோழி முடியுது அங்கால. இப்போ நாங்கள் பண்டி பண்டி இறைச்சி பார்க்க போகிறோம்.
பாருங்க, இதெல்லாம் பண்டியில் இருக்கிற எல்லா ஐட்டம். இது காது, பண்டியின் காது எல்லாத்தையும் ஒரு ஒரு இதாக வச்சிருக்கணும். ஈரல், குடல்ல இருந்து கொழுப்புல இருந்து எல்லாத்தையும் பாருங்க. கிட்னி எல்லாம் செப்பரேட்டாக இருக்குது. உங்களை விரும்பினா வேண்டிக் கொள்ளலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மீட் தான்.
The neck bone, please. Maybe three pieces.
Sure. Yeah, okay. Can I put together that for you?
Ready?
Thank you, sir.
பாருங்க, உங்களை விரும்பின அளவு இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
Yeah.
எல்லாமே இருக்குது. இதில் வந்து குக் பண்ணி வச்சிருக்கணும். நீங்கள் விரும்பினா அப்படியே பாபிக்கு மாதிரி இருக்குது, எல்லாம் செய்திருக்கு. அதை வேண்டி எடுத்துக்கொள்ளலாம்.
<clears throat> And pounds for
Brown pork. The regular one.
uh yes, the regular.
இப்போ பாருங்க, இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஆரேஞ்ச், ஆப்பிள். பாருங்க, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வாங்க. எல்லாம் எல்பியில் தான் இங்கே இருக்குது. இங்கால இங்கால இருந்து வெஜிடபிள்ஸ் ஆரம்பிக்குது. இது மிளகாய் எல்லா அது அந்த சலாட் மிளகாய் வந்து எல்லா எல்லா கலர்லேயும் இருக்கும். இது ஜலப்புன்னு சொல்லி வேணாம். இஸ்மா இங்கே பாருங்க, எங்களோட வட்டுக்காய், வட்டுக்காயை பாருங்க. இது ஒரு கிலோவும் முப்பது கிராமும் இருக்குது. ஆ ஒரு எல்பியும் முப்பது கிராமும் இரு முப்பது ஒரு ஒரு எல்பியும் முப்பது இருக்குது. இது வந்து அஞ்சு ரூபா பதினேழு சதம். நாங்கள் அங்கே என்னத்தை தேவையில்லைண்டு பாவிக்காமல் இருந்தோமோ அதுதான் இங்கே விலை கூட. இது கத்தரிக்காய், கத்தரிக்காயில் இங்கே கணக்கு இனம் இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் அந்த சுக்கினி. சுக்கினி வந்து ரெண்டு மூணு சாதியில் இருக்குது. இது கிரீன் சுக்கினி. இங்கே பாருங்க, இதுவும் அந்த சுக்கினி வகை தான்.
இது வேறு. இது இது ஒரு சுர சுரக்காயினம். இது நல்ல உடம்புக்கு நல்லா நாங்கள் ச சமைச்சு சாப்பிடணும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன, பிசுக்கங்காய். பிசுக்கங்காய் விலையை பாருங்க. இது எங்களோட எங்களோட நாட்டில் நிறைய இடங்கள்ல ரோட்டில் வளர்ந்து கிடக்கும். நாங்கள் இதை வேண்டிக் கொள்ள மாட்டோம். இங்கே ப பிடுங்கி பிடுங்கி பாவிக்க மாட்டோம். இங்கே பாருங்க, இப்போ இதுக்கூட விலையை பாருங்க. இருக்கிற இடத்துல இருந்து கொண்டா எல்லாத்துக்கும் மதிப்பு தான். இங்கே பாருங்க, இதோட மதிப்பு இந்த வந்து. அடுத்ததா இதை உங்களுக்கு கட்டாயம் சொல்லி ஆகணும். இதை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குமென்னு நம்புகிறேன். இது வந்து அகத்தின்ற பூ. எல்லாரும் சொல்லுவாங்க அகத்தி ஆயிரம் காய் காய்ச்சாலும் புரத்தியே புரத்தியேண்டா. ஆனால் இங்கே பாருங்க, அந்த அகத்தி பூவை இவைய எடுத்து இப்படி வச்சு இதோட விலையை பாருங்க, இவ்வளோண்டு இவ்வளோ விலை போட்டு வச்சிருக்கணும். இதே தான் விலை. இது பாருங்க, இது வந்து பீன்ஸ். பீன்ஸ் இந்த விலையை பாருங்க. இது பயத்தங்காய், பயத்தங்காய் இது இந்த விலை. அடுத்ததாக நாங்கள் இப்போ இல இல வகை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே ஒவ்வொரு இந்த இது என்னன்னு பாருங்க, கங்குன், கங்குங்கீரை. கங்குங்கீரை எவ்வளோ வச்சு இங்கே பாருங்க, எந்த பெருசாக நீட்டாக கொண்டாந்து விலை போட்டிருக்கோன்னு பாருங்க. இது கங்குன். இது என்ன கீரைன்னு எங்களுக்கு தெரியல, எல்லா நாட்டாக்களும் பாவிக்கிறபடியா இதைத்தான் நான் கட்டாயமாக சொல்லி ஆகணும். இது முருக்கமிலை. இதோட விலை ஆறு ரூபா முப்பத்தொம்பது டாலர். இங்கே பாருங்க, இதுதான். இது ஒரு கீரை தான், ஸ்பினச். அது இது வந்து கீரை. இது நாலு ரூபா இருபத்தி நாலு சம். இது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நாலு ரூபா எட்டு சம். அதுக்கும் இருக்குது நாலு ரூபாய்க்கு இருக்குது, அஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. அது வச்சிருக்கிறத பொறுத்து விலை வேறுபடும். இது அந்த சாடி வாழை மாதிரி இல்லை, அது என்னென்னு எனக்கு தெரியலை. எங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கொமெண்ட்ஸில் போடுங்க. எல்லாமே அதுதான்.
இங்கே பாருங்க, எங்களோட ஊரில் இது குப்பையாக வளர்ந்து கிடக்கும். அது எனக்கு எங்களுக்கு என்னன்றே தெரியாது. டேன் போட்டிருக்கிறாங்க. இதுவும் சமைக்கிறது. இதுவும் எங்களோட ஊரில் ஒரு கீரைன்னு தான் சொல்கிறது. இதுக்கு வேற போய் பேர் போட்டிருக்கு. கீரை தான் இது. கீ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிறாங்க. சான்கொப்பி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் விலை வகை தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் விலக்கறி வகை தான். காளான்லும் பல வகை இருக்குது. அது மாதிரி இங்கே பச்சை மிளகாயும் பல வகை இருக்குது. எல்லாமே இலக்கறி தான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். இது வந்து இதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம்தான் இருக்குது. ஏஆர் தான் கூட இருக்குது. இது வந்து மின்ட் போட்டிருக்கு. ஆனால் எனக்கு விளங்கல இது என்ன மின்ட்டு வேறு இல்லை, கல வேறு மாதிரி இருக்குது. வேறு வேறு நாட்டுக்கு வேறு வேறு இதாக இருக்கும். இங்கே பாருங்க, இது இது வந்து புதினா. இது புதினா. இது இந்த மின்ட் நாங்கள் இந்த இதுகளுக்கெல்லாம் பாவிக்கிறது, பிரியாணி அதில் பாவிக்கிற மின்ட் இதுதான். இதுவும் மின்டண்டு தான் கிடக்குதான், நாங்களுக்கு தெரியாது. இது பாருங்க பொன்னாங்காணி. பொன்னாங்காணி ஒரு சொட்டு தான் இருக்கு. இங்கே இந்த அளவு தான் இருக்கு பொன்னாங்காணி. ஆனால் பொன்னாங்காணியில் வெளியே பாருங்க, இது இந்த அளவு தான் இருக்கு பொன்னாங்காணி. அடுத்தா காட்டப்புறம் பாருங்க, இது வந்து அந்த பயர் பயறு முளை பயரை முளைக்க வச்சிருக்கு. பீன்ஸ் பயறு முளைச்சிருக்கு. இது சாடி வாழை இந்த தண்டு பாருங்க. இனி இதெல்லாம் மிளக்கறது அங்கால. இங்கே பாருங்க, இது ஊரில் நாங்கள் எப்பயாவது இருந்துட்டு தான் இந்த கீரையை சமைப்போம். இதோட வெளியே பாருங்க,
Nó mẫu nhỏ vợ chồng mình ăn cho ai ăn đâu phải không?
இது வெள்ளாரை. இங்கே பாருங்க வெள்ளாரை. இது குறிஞ்சா. குறிஞ்சாவும் இதே விலை தான். இங்கே பாருங்க குறிஞ்சா பாருங்க, குட்டி குட்டி இல்லை. இது கண்டன் லீவன்ஸ் இருக்குது, எனக்கு என்னென்னு தெரியல. இங்கே பாருங்க, ஒவ்வொரு காளானும் ஒவ்வொரு விலை. அடுத்ததாக இது சுண்டங்காய். சுண்டங்காய் எவ்வளோ இருக்கும் கொஞ்சம் பாருங்க, எவ்வளோ விலையாண்டு சுண்டங்காய். இது வந்து வெத்திலை, வெத்திலை. இது என்னென்னு பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் தேசி இலை. தேசி இலை இவ்வளோ போட்டு இதில் வச்சுக்கிட்டாங்க. இதுதான் இது தேசி இலை இந்த விலை. இது என்ன தவசி முறுக்கு. இங்கே பாருங்க, தவசி முறுக்கு இங்கே இந்த எந்த விலையாண்டு. ஒனியன். இது மல்லியில, இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம். கூடுதலாக மல்லியில எல்லாத்துக்கும் சேர்த்து கொள்ளுவினோம் இங்கே. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எங்களோட ஊரில் தொய்யில்னு சொல்லுவினோம் என்ன, தொய்யில். அந்த கீரையை இங்கே பாருங்க கொண்டு வந்து இங்கே விலைப்படுத்தினோம். எங்களோட ஊரில் இதை விலைக்கு இப்படி கட்டி போட்டால் ஒரு தரம் வேண்ட மாட்டோம். அதுதான் எங்களோட ஊருக்கும் இங்கேயும் உள்ள வித்தியாசம்.
哇！啲真係咁得意喎。
இது வந்து உள்ளின்ற தண்டு
嗯，點 講啫？你本嘅嗬？
பாருங்க. இப்போ நாங்கள் இங்கே எல்லாரும் முடிச்சிட்டோம். இதுவும் ஒரு தேசிக்காய் தான், குட்டி குட்டி தேசிக்காய் பாருங்க. இதுவும் தேசிக்காய் தான். இந்த லெமன் இந்த இந்த தேசிக்காய் இந்த விலையை பாருங்க, எண்பத்தொம்பது சென்ட்ஸ் ஒன் ஒரு காயா ஈச். பாருங்க ஈச். இப்போ நாங்களும் சாமானெல்லாம் வேண்டியாச்சு. இனி நாங்கள் வேண்டிய சாமானை பில் போட்டுட்டு போகணும். எல்லாமே எடுத்தாச்சு. வாங்க இப்போ பில் போடுற இடத்துக்கு போவோம். இப்போ பாருங்க, பில் போடுற இடத்துல போய் நாங்கள் இதில் போடலாம்.
பில் போடுற இடம் பாருங்க. நாங்கள் இப்போ பில் போட்டு முடிச்சாச்சு, வெளியில் போக போகிறோம். இப்போ நீங்கள் என்னோட சேர்ந்து கொங்கொங் மார்க்கெட் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் எப்படி இருக்குது விலை என்ன மாதிரி என்றெல்லாம் காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் பாருங்கள். இதில் ஏதாவது பிழை இருந்தால் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.